அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.
அல்லாஹு தாலா ஆதம் அலைஹிஸ்ஸலாத்துக்கு சொர்க்கத்தில் இருந்து ஒரு பெட்டகத்தை இறக்கி வைத்தான். அந்த பெட்டகத்தில் ஒரு தோல் உடை வைத்திருந்தது. அந்த பெட்டகத்தை திறக்கச் சொல்லி ஏவினார். அந்த உடையை எடுத்து விரிக்கச் சொன்னார். அப்பொழுது அந்த உடையிலே நபிமார்களுடைய தோற்றமும் வம்பரான காபீர்களுடைய ராஜாக்களின் தோற்றமும் எழுதியிருந்தது. முதல் நபி ஆதம் அலைஹிஸ்ஸலாம் முதல் இறுதி நபி முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வரை அவர்கள் எல்லோரும் ஷீது அலைஹிஸ்ஸலாத்துடைய முதுகில் நின்றும் வருவார்கள். வம்பரான ராஜாக்கள் எல்லோரும் காபிலுடைய முதுகில் நின்றும் பிறப்பார்கள் என்று எழுதியிருந்தது. அதை ஷுது அலைஹிஸ்ஸலாம் கண்ட பொழுது அந்த உடையை மடித்து பெட்டகத்தின் உள்ளே வைத்தார். பின்பு ஆதம் அலைஹிஸ்ஸலாம் அவருடைய தாடி முடிகள் சில ஷீது அலைஹிஸ்ஸலாம் கையில் கொடுத்து, இதையும் பெட்டகத்தில் வை. அந்த முடிகள் கருப்பாக இருக்கும் காலமெல்லாம் நீ உன்னுடைய பகைவர் மேல் வெற்றி பெற்றவனாக இருப்பாய். அந்த முடிகள் வெளுத்துவிட்டால் மவுத்தாக போகிறாய் என்பதை அறிந்து கொள் என்றார். உன்னுடைய பிள்ளைகளில் நீ நம்பிக்கை கொள்பவருக்கு நல்லுபதேசம் செய்துவிடு, நான் எப்படி உனக்கு நல்லுபதேசம் செய்கிறேனோ அதுபோல் என்றார்.